ஆர்ப்பாட்டத்தின் தொடக்கமாக கோரிக்கை முழக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே மதவாத அரசே, ஒன்றிய அரசே மதவாத அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசே மதவாத அரசே உடனடியாக திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. இஸ்லாமியருக்கு எதிராக கொண்டு வந்த சட்டத்தை ஒன்றிய அரசு மதவாத அரசு உடனடியாக திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம். வக்ஃபு வாரிய சொத்துக்கள், வக்ஃபு வாரிய சொத்துக்கள், இஸ்லாம் மக்களின் சொத்துக்கள், இஸ்லாம் மக்களின் சொத்துக்கள், இறை மார்க்க பற்று கொண்டோர் கொடையாய் கொடுத்த சொத்துக்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, நாம் தமிழர் நடத்துகின்ற வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு மதவாத அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வக்ஃபு வாரிய சொத்துக்களை, வக்ஃபு வாரிய சொத்துக்களை வாங்க விற்க அனுமதி இல்லை, வாங்க விற்க அனுமதி இல்லை. சட்ட திருத்தம் கொண்டு வர அவசியமில்லை, அவசியமில்லை என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம்தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வக்ஃபு வாரியம் அமைத்ததெல்லாம், வக்ஃபு வாரியம் அமைத்ததெல்லாம் இஸ்லாம் மக்களை, இஸ்லாம் மக்களை அதை வேறு மதத்தார், வேறு மதத்தார் நிர்வகிப்பது இறையாண்மைக்கு சிக்கலே என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம்தமிழர் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மதவாத அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. இஸ்லாம் மக்களுக்கு எதிராக கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். நாம்தமிழர் ஆர்ப்பாட்டம்.
அடுத்ததாக கண்டன உரையாற்ற திருச்சுழி தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் முனிசாமி அவர்கள்.